Renga Vilasa Mandapam. இந்த ரங்க விலாச மண்டபம் ஐந்தாம் பிரகாரத்தில் அமைந்திருக்கு. பிரம்மோற்சவ காலம் மற்றும் மழை காலங்களில் தவிர்க்க முடியாத காரணங்களாலும் நம்பெருமாள் வீதி வர முடியாத போது இந்த மண்டபத்தில் தான் எழுந்தருளுவார். ரங்கநாதர் கோயிலுக்குள் நுழைந்தவுடன் வருவதே ரங்கவிலாச மண்டபம். இருவழிப்பாதை முறையை அன்றே அமு அறிமுகப்படுத்தும் வகையில் அன்றே வடிவமைக்கப்பட்டிருக்கும். இது திருமலை நாயக்க மன்னரால் கட்டப்பட்டது. இந்த மண்டபத்திற்கு வடக்கே பெரிய கல் கொடிமரமும் கல் பலிபீடமும் உள்ளது. இந்த மண்டபத்திற்கு மேற்கே உள்ளாண்டாள் சன்னதியும் வேணுகோபாலன் சன்னதியும் இருக்கு. இதற்கு வடக்கு புறம் வாகன மண்டபம் அமைந்திருக்கு. மண்டபத்தின் கீழ்ப்பகுதியில் அமிர்த கலச கருடன் சன்னதி உள்ளது. திருப்பாணாழ்வார், வீர ஆஞ்சநேயர், விட்டல் கிருஷ்ணர் சன்னதிகள் அமைந்திருக்கு. இன்றளவும் கோயில் தொடர்புடைய நிகழ்ச்சிகள் இங்கிருந்துதான் தொடங்குகிறது. இந்த மண்டபத்தின் முகப்பில் யாழி மிருகத்தின் சிற்பங்களை காணலாம்.